பொதுமக்கள் ஒன்றை வந்துட்டு புரிஞ்சுக்கணும். பிளேட் ஏன் வைக்கிறோம்? ஒரு எலும்பு முறிவுக்கு ஏன் பிளேட் வைக்கிறோம்? ஏன் வெறும் கட்டு மட்டும் போட மாட்டோம் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அதோட பேசிக் என்ன அப்படின்னா உடற்பயிற்சி. ஏன் உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம் அப்படின்னா, உடற்பருமன் வந்து அதிகமாக அதிகமாக எலும்புகளுடைய தேய்மானம், மூட்டு வலி இதெல்லாம் அதிகமாகும். அதனால் ஒரு மனிதன் உடற்பயிற்சி ஒரு வாரத்திற்கு நூற்றம்பது நிமிடமாவது பண்ணணும். ஸ்மோக்கிங் அறவே அவாய்ட் பண்ணணும். நீங்கள் போன் ஹெல்த்தை நல்லா வந்து வச்சுக்கணும் அப்படின்னா ஸ்மோக்கிங், ஆல்கஹால், மற்ற போதை பழக்கங்கள் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கூடாது.
புத்தூர் புத்தூர் கட்டு புத்தூர் கட்டுன்னு சொல்கிறாங்க. அப்படி உண்மையிலே வந்து பச்சிலை மூலிகைகள் வந்து வச்சு கட்டினாக்கா எலும்புகள்லாம் வந்து கூடுதா? இதை ஒரு மருத்துவர் எப்படி பார்க்குறீங்க டாக்டர்? ராணி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு மனுஷனுக்கு மிக முக்கியமான உடல், இந்த உடலுக்கு அவனை வந்து அந்த ஃப்ரேம் போட்டு காமிக்கிறதே வந்து அதனோட எலும்புகள் தான். இப்போ முக்கியமாக அந்த எலும்புகளில் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது, அது எப்படி தீர்க்கலாம் அப்படின்றது நம்மளுடைய பல்வேறுபட்ட சந்தேகங்களையும் விளக்கங்களுக்கும் தெளிவாக பதில் சொல்ல காத்திருக்கிறார் எலும்பு மருத்துவ அறுவை சிகிச்சை நிபுணரான டாக்டர் காளிதாஸ் அவர்கள். அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் இருந்திருக்க நமக்கு ரொம்ப சந்தோஷம், நமக்கு கிடைச்ச ஒரு பெருமையும் கூட. இந்த நாளில் அவருடைய நம்ம ராணி சார் ராணி குழுமத்தின் சார்பாகவும் ராணியின் சார்பாகவும் வாழ்த்தி வரவேற்கிறோம். வணக்கம் டாக்டர்.
அன்பார்ந்த ராணி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம்.
Thank you doctor, உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
Doctor, ஒரு மனுஷனுக்கு முக்கியமாக, அதாவது என்சான் உடம்புக்கு சிரசை பிரதானம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து பாடிக்கு வந்து எலும்பு தான், உள்ளே இருக்கிற போன் தான் நமக்கு முக்கியம். ஸோ அந்த போனை வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, ஒரு சரி வர முறையில் மற்ற ஸ்கின்னுக்கு அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாதுகாப்பான மெத்தட் வந்து வெளியில் எதனா அடிப்பட்ட ஆயின்மெண்ட் போட்டுக்கிறதோ மற்ற எதனா பண்ணிக்கிறாங்க. ஆனால் போனை பாதுகாப்பாக வச்சுக்கிறது என்ன பண்ணணும் டாக்டர்?
நம்ம உடம்புல மற்ற உறுப்புகளுக்கெல்லாம் நம்ம கொடுக்குற ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ஒரு ஹார்ட்டு, ஒரு மூளை, ஒரு சிறுநீரகம், இதுக்கெல்லாம் வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். அதை பற்றி நிறையா கேட்போம். ஆனால் எலும்பை பற்றி நிறைய பேர் வந்துட்டு யோசிக்கவே மாட்டோம். தலை முதல் பாதம் வரை நம்ம உடம்புல வந்துட்டு பேசிக் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கெலிட்டன் போன் தான்.
உச்சி
ஸோ அந்த போனை வந்து நம்ம பாதுகாக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஏன்னா அந்த போன் தான் உங்களை வந்து நடக்க வைக்குது, உங்களை பேலன்ஸ் பண்ண வைக்குது, உங்களுக்கு மசில் பவர் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து எலும்போட மஜ்ஜையிலிருந்து ரத்தம் உற்பத்தி ஆகுது. கால்சியம், பாஸ்பரஸ், இந்த கால்சியம் மெட்டபாலிசம், தைராய்டு மெட்டபாலிசம் எல்லாத்தையுமே வந்துட்டு பங்கெடுத்துக்கிறது இந்த போன். ஸோ இந்த போனை வந்துட்டு பாதுகாக்கிற வழிமுறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்துட்டு சரியான சரிவிகித உணவு சரியான நேரத்தில் எடுத்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிவிகித உணவுனா protein, fat, carbohydrate, vitamins, minerals எல்லாம் கம்பைண்டாக இருக்கிற மாதிரி ஒரு சரிவிகித உணவு சரியான நேரத்தில் அப்படின்னா டைமுக்கு சாப்பிட்றணும். கண்டிப்பாக ஒரு எட்டு ஹவராவது நைட் ஸ்லீப் இருக்கணும் ஒரு மனுஷனுக்கு. இதுக்கு அடுத்தது வந்து உடற்பயிற்சி. ஏன் உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம் அப்படின்னா, உடற்பருமன் வந்து அதிகமாக அதிகமாக எலும்புகளுடைய தேய்மானம், மூட்டு வலி இதெல்லாம் அதிகமாகும். அதனால் ஒரு மனிதன் உடற்பயிற்சி ஒரு வாரத்திற்கு நூற்றம்பது நிமிடமாவது பண்ணணும். அது வந்து மிக மிக முக்கியம். ஸோ உணவு, உடற்பயிற்சி, அதுக்கப்புறம் முடிஞ்சதுன்னா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப். அதை வந்துட்டு எப்படி கொண்டு வர்றது அப்படின்னா யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் வந்துட்டு பண்ணி கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப்பை நம்ம உருவாக்கிக்கணும். இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங் அறவே அவாய்ட் பண்ணணும். நீங்கள் போன் ஹெல்த்தை நல்லா வந்து வச்சுக்கணும் அப்படின்னா ஸ்மோக்கிங், ஆல்கஹால், மற்ற போதை பழக்கங்கள் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கூடாது. அதே மாதிரி ஒரு சில வியாதிகள் வந்து ஸ்டீராய்டு மாத்திரை, அதுக்கப்புறம் ஒரு ஆன்டிகன்வல்சன்ட் ட்ரக்ஸ் இதெல்லாம் வந்துட்டு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் மருத்துவர்களின் பரிந்துரை இல்லாமல் அவங்களே வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடாது. அது வந்து எலும்பை பாதிக்கும். ஸோ உணவு, உடற்பயிற்சி, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப், அதுக்கப்புறம் மருந்து மாத்திரைகளை டாக்டருடைய பரிந்துரையின்படி எடுத்துக்கிறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா எலும்போடைய பாதுகாப்பு நிச்சயமாக நடக்கும்.
அதான் நீங்கள் சொல்கிறது சுருக்கமாக சொல்கிறது வந்து ஒரு சீரான வாழ்க்கை வாழ்ஞ்சாக்கா எலும்பு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க.
Hundred percent
Okay doctor, thank you doctor. அடுத்தது இப்போது அடிபட்டா வந்து வீங்குற மாதிரி எலும்புல கூட வலி வீக்கம்லாம் இருக்கு இருக்குங்களா டாக்டர்? எலும்பு
கண்டிப்பாக வரும். சி இதை வந்து ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்கீங்க, வலி அப்புறம் வீக்கம்.
வீக்கம். எஸ்
ஸோ வலின்னு பார்த்தீங்கன்னா உடம்பு மேலே இருந்து பார்த்தீங்கன்னா கழுத்து எலும்பு தேய்மானம், தோள்பட்டையில் வந்துட்டு தேய்மானம் நடக்கிறது, கையுடைய முழங்கையில் தேய்மானம் ஆகுறது, அதுக்கப்புறம் முழங்கால், இடுப்பு. ஸோ இது எந்த இடத்துல தேய்மானம் இருந்தாலும் வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ஃப்ராக்சர். எங்கன்னா நம்ம கீழே விழுந்துடுறோம், அப்போ நம்மளுக்கு அடிபட்டு பெயின் வரலாம். இதை தவிர இன்ஃப்ளமேட்ரி ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், வாதம். அந்த வாதத்தினால சிறு மூட்டுகள், சம்டைம்ஸ் பெரிய மூட்டுகளும் பாதிக்கப்பட்டு அதனால வலி வரும்.
இதெல்லாம் போக இப்போது எலும்பு ஆஸ்டியோபோரோசிஸ் வந்து ரொம்ப வீக்காக இருந்ததுன்னா அப்பவும் வந்துட்டு பெயின் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். வீக்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இயற்கையிலேயே ஒரு சில எலும்புகளில் வந்து எக்ஸாஸ்டோசிஸ்ன்னு சொல்லுவோம், ஒரு பினைன் டியூமர், அந்த மாதிரி வீக்கம் வரலாம். இல்லை நம்ம எங்கன்னா கீழே விழுந்து ரத்தக்கட்டு ஏற்பட்டு அது இன்ஃபெக்ஷன் ஆகி அதிலிருந்து வீக்கம் வரலாம். இல்லை நான் முன்னையே சொன்ன மாதிரி இந்த இன்ஃப்ளமேட்டரி ஆர்த்ரைட்டிஸில் வாதம் சம்பந்தமான நோயில் வீக்கம் வரலாம். ஸோ வலி, வீக்கம் இது ரெண்டும் எந்த காரணத்தினாலும் வர்றதுக்கு வாய்ப்பு.
சரிங்க டாக்டர். இப்போது நிறைய பேருக்கு வந்து எலும்பு முறிவு சிகிச்சை அப்படின்னு சொன்னாங்க. சில இடத்துல வந்து பிளேட் வச்சாங்க பிளேட் வச்சாங்கன்னு சொல்கிறாங்க. பிளேட் வச்சு எனக்கு வந்து இந்த இடத்துல பிளேட் வச்சுருக்காங்கப்பா அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த பிளேட்டுன்றது வந்து ஒரு ராடு ஒன்று கொடுத்து அந்த எலும்பை ஜாயின் பண்ணி அது இது பண்ணுற சிகிச்சையா, இல்லை வந்து இது வந்து பின்னாடி வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுத்துமா? ஏதாவது அவங்களால வந்து கை வந்து முன் ஒரு நார்மல் கை உடஞ்சி போன கையை வந்து நீங்கள் அந்த பிளேட் கொடுத்து ஜாயின் பண்ணாங்கனாக்கா முன்பு போல் அது ப அது அது கை நல்லா இருக்குமா டாக்டர்? இல்லை வலி வேதனை தொடர்ந்து அது மாதிரி இருந்துக்கிட்டே தான் இருக்குமா?
சி முதல்ல வந்து பொதுமக்கள் ஒன்றை வந்துட்டு புரிஞ்சுக்கணும். பிளேட் ஏன் வைக்கிறோம், ஒரு எலும்பு முறிவுக்கு ஏன் பிளேட் வைக்கிறோம், ஏன் வெறும் கட்டு மட்டும் போட மாட்டோம் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அதோட பேசிக் என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஒரு கை இருக்குது, இந்த கைக்கு அனட்டாமிக்கல் அலைன்மெண்ட் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். அனட்டாமிக்கல் அலைன்மெண்ட்னா ஒரு இயற்கையாக நம்ம கை, இந்த கையை இப்படி வச்சுருக்கிறேன், இந்த கை வந்துட்டு இந்த ஃபோராம் வந்துட்டு நேராக இருக்குது, இந்த ரிஸ்ட்டு வந்துட்டு இப்படி தூக்கியிருக்கு, இந்த ஃபிங்கர்ஸ் வந்துட்டு இப்படி வளைஞ்சிருக்கு, அப்புறம் இந்த ரிஸ்ட் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் டிகிரி அல்னார் டீவியேஷன் சொல்லுவோம். இது வந்து இந்த மாதிரி ஒரு அனட்டாமிக்கல் பொசிஷனிங் அந்த வந்து ஒரு போனுக்கு இருக்கும், எல்லா போனுக்கும் இதே மாதிரி கை கால் எல்லா இடத்துலையுமே ஒரு அனட்டாமிக்கல் அலைன்மெண்ட் இருக்கும். எலும்பு உடையும் போது பீஸ் பீசஸாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் இப்போது இந்த ரிஸ்ட் எடுத்துக்கோங்க. இந்த ரிஸ்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எலும்பு இருக்கும். ஸோ இந்த ரெண்டு எலும்பையும் இங்கே சேர்த்து வைக்கிறதுக்கு ரேடியோ அல்னார் ஜாயிண்ட் இருக்கும், இதில் லிகமெண்ட் இருக்கும். ஸோ எலும்பு உடையும் போது இந்த எலும்பு மட்டும் உடையாது, இங்கே இருக்கிற லிகமெண்ட்டும் வந்துட்டு கிழிய ஆரம்பிக்கும். ஸோ பக்கத்தில் இருக்கிற போனும் வீக் ஆகும்.
அதோடைய ஸ்டெபிலிட்டி குறையும். ஸோ நம்ம பிளேட் வைக்கிறதோடைய மெயின் நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த எல்லா எலும்பு பாகத்தையும் நேராக்கி அதை அனட்டாமிக்கல் அலைன்மெண்ட்டில் வச்சு பக்கத்தில் இருக்கிற எலும்புக்கும் பாதிப்பு வராமல் பிளேட்டு ஸ்க்ரூ போட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த சர்ஜரியே பண்ணுறோம். இந்த சர்ஜரி நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ஒரு பிரச்சனையும் வராது. ஒரு சிலருக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வரலாம். ஒரு சிலர் இப்போ மருத்துவர் வந்து சொல்லுவார், அம்மா மூணு மாதம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அவங்களுடைய உந்துதல், அவங்களுடைய வந்துட்டு வேலை பளு இல்லை வேலை நிர்பந்தம், அதனால சீக்கிரமே வந்துட்டு நடக்கணுன்ட்டு மருத்துவரின் ஆலோசனையை மீறி நடந்துடுறது, இல்லை கையை யூஸ் பண்ணிடுறது. அந்த மாதிரி நேரத்தில் பிளேட்டு வந்துட்டு வளையிறது, இல்லை ஸ்க்ரூ வளையிறது, ஸ்க்ரூ பெண்ட் ஆகுறது, இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த பிளேட்டு வந்து ஒரு சிலருக்கு அலர்ஜி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பிளேட்ஸ் அலர்ஜி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் இல்லாமல் சம்டைம்ஸ் போன் வந்து அந்த போன் அந்த பிளேட்டுக்கு அடியில் இருக்கிற போன் வந்து கொஞ்சம் ரிசாப்ஷன் சொல்லுவோம். கொஞ்சம் வந்துட்டு அதோடைய போன் வீக் ஆச்சுன்னா பிளேட் லூசனிங் வரலாம். ஸோ இந்த நாலு ப்ராப்ளம் மட்டும்தான் வரும். பட் இதுவும் வந்துட்டு ரொம்ப அரிதான நிகழ்வு தானே தவிர நைன்டி ஃபைவ் பர்சன்ட்டு நம்ம பிளேட் ஃபிக்சேஷன் இல்லை உள்ள நெயில் போடுறது இல்லை இந்த மாதிரி உள்ள கேட்ஜெட்ஸ் வச்சு பண்ணுறது ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கறதுக்காகவும், அதுக்கப்புறம் அவங்க இயற்கையாக நல்ல முறையில் நடக்கிறதுக்கு கையை யூஸ் பண்ணுறது, காலை யூஸ் பண்ணுறதுக்காகவும் தான் இதை நான் பண்ணுறோமே தவிர வேறு எதுவும் இல்லை.
Thank you doctor. Doctor, இப்போ எல்லாமே கை கால் எலும்பு முறிவு அப்படின்னாலே மக்கள் பொதுமக்கள் கிட்ட இருக்கிற ஒரு ஒரு அவங்க ஞாபகத்துக்கு வர்றது என்னன்னு கேட்டால் புத்தூர் புத்தூர் கட்டு புத்தூர் கட்டுன்னு சொல்கிறாங்க. அப்படி உண்மையிலேயே வந்து பச்சிலை மூலிகைகள் வந்து வச்சு கட்டினாக்கா எலும்புகள்லாம் வந்து கூடுதா அப்படின்றது வந்து கேள்விக்குறியாகவே இருக்குது. ஆனால் இப்போ நிறைய பேர் அந்த ட்ரீட்மெண்ட் போயிட்டு தான் இருக்காங்க. இதை ஒரு மருத்துவர் எப்படி பார்க்குறீங்க டாக்டர்?
சரி, ஒரு மருத்துவ முறையை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு தனி மனிதனுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயம். இப்போது உங்களுக்கு அலோபதி பிடிக்குது அப்படின்னா நீங்கள் என்கிட்ட வருவீங்க. உங்களுக்கு வேறு சிஸ்டம் ஆஃப் நேட்டிவ் மெடிசன் பிடிக்குது அப்படின்னா அங்கே போவோம். ஸோ இது நம்பிக்கை சார்ந்த விஷயம் தவிர இது பச்சிலை மருந்தால் எலும்பு சேருமா சேராதா அப்படிங்கிறது வந்து எனக்கு உண்மையை சொல்ல போனால் தெரியாது. ஏன்னா நேட்டிவ் ட்ரீட்மெண்ட்டை பற்றி எனக்கு அனுபவம் இல்லை.
Thank you doctor. நல்ல நல்ல ஒரு பதில். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு சரியான ஒரு புரிதல் இல்லாமல் இருக்காங்க டாக்டர். இப்போ எலும்பு தேய்மானம் வருதுங்க டாக்டர். நிறைய பேருக்கு வந்து எலும்பு தேய்மானம் அப்படின்னாங்க. எலும்பு பொதுவாக எப்படியே எதனால டாக்டர் தேய்மானம் ஆகுது?
சி எலும்பு தேய்மானம், இந்த டீஜென்ரேட்டிவ் ஜாயிண்ட் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பிரைமரி டீஜென்ரேட்டிவ் ஆர்த்ரைட்டிஸ், இன்னொன்று வந்து செகண்டரி. ப்ரைமரினா இயற்கையாக ஏற்படுறது. இயற்கையாக எதனாலலாம் ஏற்படும்? அவங்களுக்கு வந்து ஏஜ், வயசாக வயசாக மூட்டு எலும்புகள் வலுவிழந்து அதனால தேய்மானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ரெப்படேட்டிவ் யூஸ். இப்போது ஒரு சில மேனுவல் லேபரர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அந்த சித்தாள், பெரிய ஆள், கட்டடம் வேலை செய்கிறவங்க, இல்லை வந்துட்டு ரொம்ப நேரம் வந்துட்டு நிற்கிறவங்க, ஸோ இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த வெயிட் பேரிங் ஜாயிண்ட்டில் வந்துட்டு லோடு அதிகமாக இருக்கும். இப்போ பத்து தடவை வந்துட்டு ஒரு அஞ்சு மாடி ஏறி ஏறி இறங்குறாங்க, காலையிலேருந்து வெயிட்டு தூக்கிட்டு ஏறி ஏறி இறங்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாயிண்ட் யூசேஜ் வந்துட்டு அதிகமாகும், ரெப்படேட்டிவ் யூஸ். இதனால வந்து எலும்பு தேய்மானம் அதிகமாகலாம். ஒரு சிலருக்கு வந்து இயற்கையிலேயே இப்போ குழந்தை பிறக்கும் போதே கால் வளைஞ்சி இல்லை இடுப்பில் வந்து டிஸ்பிளேசியான்னு சொல்லுவோம், அந்த மாதிரி கண்டிஷன், கன்ஜெனிட்டல் கண்டிஷன்ஸில் வந்துட்டு தேய்மானம் அதிகமாகலாம். செகண்டரி காஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ராக்சர்னால. இப்போ நான் முதல்ல சொன்னது அதுதான், அலைன்மெண்ட் மாறுச்சுன்னு வைங்க. இப்போது நேராக இருக்கணும் ஒரு போன்னு, இப்போ அது கொஞ்சம் வந்துட்டு வளைஞ்சோ இல்லை கொஞ்சம் சைடில் ஒரு தள்ளி சேர்ந்தாலோ உங்களுக்கு வெயிட் பேரிங் ஆக்சிஸ், அதாவது லோட் பேரிங் ஆக்சிஸ் வந்து மாறும், அலைன்மெண்ட் மாறும். ஸோ நீங்கள் சாதாரணமாக பார்த்துருப்பீங்க, ஒரு சிலருக்குலாம் செருப்பு ஒரு பக்கமாக தேயும். அது வந்து அவங்க ஒரு பக்கமாக வெயிட் போட்டு நடக்கிறதுனால. ஸோ இந்த மாதிரி வெயிட் பேரிங் ஆக்சிஸ் வந்துட்டு அலைன்மெண்ட் மாறும்போது ஃப்ராக்சரில் கரெக்டான அலைன்மெண்ட்டில் வந்துட்டு யுனைட் ஆகாமல் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஜாயிண்ட் வந்துட்டு தேய்மானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் நான் முன்னாடியே சொன்னேன், ஸ்டீராய்டு யூஸ் பண்ணுறது, மற்ற ட்ரக்ஸ் எல்லாம் நிறைய யூஸ் பண்ணுறது, புகைப்பழக்கம், அதுக்கப்புறம் மது அருந்துதல், இந்த மாதிரி வந்துட்டு நிறைய காரணத்தினால இந்த மாதிரி எலும்பு தேய்மானம் வரலாம். இதெல்லாம் இல்லாமல் இன்ஃபெக்ஷன், ஏதாவது ஒரு அந்த ஒரு டிபி இல்லை ஒரு வேறு ஏதாவது ஒரு பயோஜெனிக் இன்ஃபெக்ஷன் வந்துட்டு வந்ததுனாலும் அது வந்து போனதுக்கப்புறம் அதனால ஏற்படுற பாதிப்புகளில் எலும்பு தேய்மானம் வரலாம்.
இந்த மாதிரி இதெல்லாம் தான் ரீசன் எலும்பு தேய்மானத்துக்கு. மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது வந்து இந்த மனித குலத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஒரு ஹிப்பு ரீப்ளேஸ் பண்ணோம்னா அதோடைய லைஃப் ஸ்பேன் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஃபாரின் ஸ்டாண்டர்ட். பட் இந்தியன் சினாரியோவில் இருபத்தஞ்சி வருஷமாக ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிவிட்டு நல்லா இருக்கிறவங்கலாம் இருக்கிறாங்க. எலும்பில் ஊசி போட்டுடலாம் அப்படின்னு சொன்னால், டாக்டர் அது போட்டால் செப்டிக் ஆகிடுமே, டாக்டர் அது போட்டால் வந்து எலும்பு வீணாக போயிடுமே, நடக்க முடியாமல் போயிடும்னு சொன்னாங்களே, அந்த மாதிரியெல்லாம் நிறைய வந்து அவங்களுக்கு ஒரு ஃபால்ஸ் பிலீஃப்லாம் இருக்குது. எலும்புக்கு உள்ளே வந்துட்டு ஊசி போட மாட்டோம். ஜாயிண்ட்டு, அதாவது ஒரு எலும்புக்கும் இன்னொரு எலும்புக்கும் இருக்கிற ஜாயிண்ட்டில் போடுவோம். அட்வான்ஸ்டு டெக்னாலஜி இன்றைக்கி வந்து ஆர்த்ரோஸ்கோபிக் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் லிகமெண்ட் வந்துடுச்சு. வெறும் ரெண்டே ரெண்டு தொலை, அதில் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தைரியமாக அதை பண்ணிக்கலாம்.